அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஜும்மா. இந்த ஜும்மா நாளின் முழு ரஹ்மத்தும் பாக்கியமும் அருளும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். பொதுவாக நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் பத்து முதல் எழுநூறு மடங்கு வரை அல்லாஹ் நமக்கு கூலிகளை தருகின்றான். அதே அமலை சில குறிப்பிட்ட நாட்களில் செய்யும் போது அதற்கான கூலி இன்னும் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் நாட்களிலேயே சிறந்த நாள் ஜும்மா என்று கூறுவதிலிருந்து வாரத்தின் சிறப்பான நாள் ஜும்மா என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். மற்ற நாட்களில் செய்யும் அமல்களில் இந்த நாளில் நாம் செய்யும் போது அதற்கான கூலியும் அதிகமாகவே இருக்கும். இந்த நாளில் பல வரலாற்று நிகழ்வுகள் நடந்துள்ளன. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது இந்த நாளில்தான். ஜும்மா அன்று அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்துள்ளான் என்றால் இது எந்த அளவுக்கு ஒரு பரக்கத் பொருந்திய நாளாக இருக்கும். மனித குலம் தோன்றியதே இந்த நாளில்தான். அதனால்தான் இந்த நாள் இவ்வளவு சிறப்பு பொருந்திய நாளாக இருக்கிறது. அதை நினைவில் வைத்து மற்ற நாட்களில் செய்யும் அமல்களை விட இந்த நாளில் கொஞ்சம் அதிகமாக அமல்களை செய்ய வேண்டும். இந்த நாளில் எந்த அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வது, தௌபா செய்வது மற்றும் அதிகமாக துவா செய்வது. இந்த மூன்று துவாக்களையும் அதிகமாக செய்ய வேண்டும். இதன் மூலம் அந்த நாளின் முழு பரக்கத்தும் ரஹ்மத்தும் நமக்கு கிடைக்கும். இவை அனைத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில்தான் நமது சேனல்ல ஒவ்வொரு ஜும்மா அன்றும் சிறப்பான சில துவாக்களை சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஓதிட்டு வரோம். அந்த வகையில இந்த வாரமும் சிறப்பான ஒரு துவாவை தான் சொல்ல போறேன். இந்த ஒரு துவாவை இன்று நீங்க ஓதுனா போதும், இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இந்த துவா ஓதி பிறகு உங்கள் தேவைகளை கேளுங்க, நீங்க கேட்டது கிடைக்கும். அது இன்றே கூட இருக்கலாம். ஏனென்றால் நம் துவாக்கள் உடனே கபுல் ஆகக்கூடிய குறிப்பிட்ட ஒரு நேரம் இந்த ஜும்மா நாளில் உள்ளது. ஒரு அடியான் சரியாக இந்த நேரத்தில் துவா கேட்டுவிட்டால் அல்லாஹ் அவன் கேட்டதை உடனே தட்டாமல் கொடுத்து விடுவான். இந்த மாதிரி நேரத்தில் சில குறிப்பிட்ட சிறப்பான துவாக்களை ஓதி துவா செய்யும் போது நம் அமல்கள் கனமுள்ளதாக இருக்கும். இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த துவாவை ஓதி உங்க கஷ்டங்களை பிரச்சனைகளை அல்லாஹ்விடம் நீங்க கேட்கவே வேண்டாம். நீங்க கேட்காமலேயே அல்லாஹ் உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி விடுவான். இந்த துவாவின் சிறப்பு அப்படி. இந்த துவாவை காலை மாலை நூறு முறை ஓத வேண்டும்.
அப்படி ஓதினா அவரின் தவறுகள் அழிக்கப்பட்டு விடுகின்றன. அவை கடலின் நுரை போன்று மிகுதியாக இருந்தாலும் சரி, அவர் கொண்டு வந்த நல்லறத்தை விட சிறந்ததை வேறு எவரும் மறுமை நாளில் கொண்டு வருவதில்லை. அவர் சொன்ன அளவுக்கு சொன்னவரையும் அல்லது அதைவிட கூடுதலாக சொன்னவரையும் தவிர. ரொம்ப சின்ன துவா தான் இது. இதை காலை மாலை நூறு முறை ஓதி வந்தா நம்முடைய தவறுகள் கடல் நுரை அளவு இருந்தாலும் மன்னிக்கப்படுது என்றால் இது சாதாரண விஷயம் இல்லை. அதே போல நாளை மறுமையில் ஒவ்வொரு நன்மைக்கும் நாம ஏங்குவோம். இந்த துவா ஓதுபவருக்கு அதிக நன்மைகளை கொண்டு செல்லும் அந்த பாக்கியமும் நமக்கு கிடைக்கிறது. அதனால இந்த துவாவை காலை மாலை நூறு முறை மறக்காம ஓதுங்க. இன்னைக்கு நான் இந்த வீடியோல நூறு முறை ஓதுனா வீடியோ இன்னும் கொஞ்சம் லென்த்தாக போயிடும். அதனால ஒரு பத்து முறை ஓதி நான் ஆரம்பிக்கிறேன். நீங்க அதோட நிறுத்திக்காம கூடுதலா தொண்ணூறு முறை ஓதி முடிச்சிடுங்க. இப்போ துவா ஓத ஆரம்பிக்கலாம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, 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 சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. அல்லாஹ் தூயவன் என போற்றி புகழ்கின்றேன். இந்த துவாவை காலை மற்றும் மாலை ரெண்டு வேளைகள் ஓத வேண்டும் என ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால இன்னைக்கு ஃபஜர் தொழுது ஒரு நூறு முறை ஓதலாம். அப்படி இல்லைன்னா துஹா நேரத்தில் ஓதலாம். ஜும்மா உரிய துஹா நேரம் மிக சிறப்பான நேரம். ஒரு பத்தரை மணிலிருந்து பதினொன்றரை மணிக்குள்ள இந்த துவாவை நூறு முறை ஓதுற மாதிரி பாருங்க. பிறகு ஜும்மா அன்று அசர் அப்படி இல்லைன்னா மஹ்ரிப் தொழுது ஒரு நூறு முறை ஓதலாம். மஹ்ரிபை விட அசருக்கு பிறகு ஓதுனா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா துவாக்கள் கபுல் ஆகக்கூடிய சிறப்பான அந்த நேரம் ஜும்மா நாளின் அசரிலிருந்து மஹ்ரிபிற்கு சற்று முன் உள்ள நேரம் என ஹதீஸ்ல இருக்கு. அந்த வகையில் அசர் தொழுது இந்த துவாவை ஓதுனா இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த துவாவை நீங்க தினமும் ஓதி வர வேண்டும். இன்னைக்கு ஜும்மா, இன்னைக்கு குறிப்பாக இந்த வீடியோவை நான் போட காரணம், இந்த துவா ஓதி இந்த வீடியோவை நான் போட காரணம், இந்த நாளில் நாம கேட்கிற துவா கபுலாகும். பொதுவா நம் துவாக்கள் கபுலாகாம கொஞ்சம் தாமதமா போகுதுன்னா நாம் செய்த சிறு பெரிய தவறுகள் காரணமாக இருக்கும். நம் தவறுகள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலே நம்முடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா தானாகவே விலகிவிடும். அல்லாஹ் நாம் கேட்டதை உடனே நிறைவேற்றி தருவான். அந்த வகையில இந்த சின்ன ஒரு துவா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இந்த துவாவை வெறும் நூறு முறை சொன்னா போதும், நம்முடைய பாவங்கள் கடல் நுரைய அளவு இருந்தாலும் மன்னிக்கப்படுதுன்னா இது ரொம்ப பெரிய விஷயம். இந்த ஒரு நாளில் நாம் இந்த துவாவை கேட்கும் போது நம் பாவங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கே அல்லாஹ் நம்மள மன்னிக்க கூடும். இப்படி பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் நாம் நம்முடைய தேவைகளை கூறி அல்லாஹ்விடம் துவா செய்யும் போது நிச்சயமாக நம் துவாக்கள் கபுலாகும். அதுவும் துவா கபுல் ஆகக்கூடிய அந்த நேரமும் நாம் துவா செய்யும் நேரமும் ஒன்றாக அமைந்து விட்டால் போதும், நீங்க கேட்கிற துவா இன்னைக்கே நிறைவேறலாம் இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த துவாவை ஓதியவரை தவிர வேறு யாரும் இதைவிட அதிக நன்மைகளை கொண்டு வர முடியாது என ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பான இந்த நாளில் இந்த நேரத்தில் சிறப்பான அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த துவாவை ஓதி நீங்க கேட்கும்போது எப்படி அல்லாஹ் நம் கஷ்டங்களை தீர்க்காமல் இருப்பான்? எப்படி நம் வீட்டில் பரக்கத் இல்லாமல் இருக்கும்? நம் வாழ்க்கை தரத்தையே பல மடங்கு உயர்த்தி விடுவான். இதை தினமும் ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அனைத்தும் நல்லதே நடக்கும். குறிப்பாக இன்று ஜும்மா நாளில் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்வின் அருளை பெற முயற்சி செய்யுங்க. உங்கள் அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையை வளமுடையதாக, சிறப்பானதாக, மகிழ்ச்சியானதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாற்றுவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க Voice of Emaan இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் மூலம் மார்க்க கல்வி நிறைய மக்கள் கிட்ட போய் சேரும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.